பார்த்திங்கன்னா கடாயில் நம்ம கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம பொடி மாஸ் பண்ண போகிறோம். இப்போ ஆயில் நல்லா சூடானதும் ஆனியன்ஸ் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வெங்காயம் போட்டுக்கலாம். 2 வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததும் நம்ம முட்டை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முட்டை எடுத்து ஊற்றிக்கலாம். நான் ஒரு 2 முட்டை இதில் ஊற்றுறேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னொரு முட்டையும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் 3 முட்டை ஊற்றுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் மிளகாய் பொடியும் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி, உப்பு. நான் இதில் பார்த்தீங்கன்னா பெப்பர் மிளகுத்தூள் ஆட் பண்ணுறதுனால மிளகா பொடி கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா மிளகா பொடி அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா உங்க ஹையில் வச்சுக்கோங்க. நான் இவ்வளோ நேரம் சிம்மில் தான் வச்சுருந்தேன். இப்போ நான் ஹையில் வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொடி மாஸ் ரெடி பண்ணிடலாம். எக் பொடி மாஸ் ரெடி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுட்டு நல்லா நம்ம கிளறிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸில் நம்மளுக்கு வந்து பொடி மாஸ் ரெடி.
உங்களுக்கு தேவை அப்படின்னா நான் இன்னும் கொஞ்சம் கூட மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ப மிளகுத்தூள் இல்லைன்னா மிளகாத்தூள் ரெண்டுத்துமே எது வேணுமானாலும் உங்களுக்கு எது தேவையோ அது போட்டுக்கோங்க. பெப்பர் ஆட் பண்ணோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு டேஸ்ட் இன்னுமே நல்லா இருக்கும். மிளகாத்தூள் எப்போவுமே கம்மி பண்ணிவிட்டு மிளகுத்தூள் ஆட் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளது லைட்டிங் எல்லாம் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பொடி மாஸ் ரெடி. இப்போ டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு லைட்டாக உப்பு பத்தலை, நான் உப்பு போட்டுக்கிறேன். தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஹீட்டில் வைங்க. நான் கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கிறேன். லாஸ்ட்டு ஃபைனலில் லைட்டாக பெப்பர் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலி பொடி மாஸ் ரெடி. நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டேஸ்டியான பொடி மாஸ் ரெடி. Thank you. வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்களுக்கு எந்த மாதிரி ரெசிபி வேணும்னு எனக்கு சொல்லுங்கள். நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷூட் பண்ணி அனுப்புகிறேன். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.